அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். காற்றில் பறந்த கம்யூனிஸ்ட் மானம், செருப்படி கொடுத்த திமுக, வங்கதேச ராணுவத்தினரை துரத்தி அடித்த ஹிந்துக்கள். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதல் விஷயம், சார் உங்களுக்கு இந்த அசிங்கம், இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில், ஒருத்தர் அடித்தா பரவாயில்ல, கட்சி முழுவதும் ரவுண்டு கட்டி எங்களை அடித்தா நாங்கள் எங்கெங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள் அதான் அந்த கட்சிக்கு தூக்கி போறதை தூக்கி போட்டா வாங்கிட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மானத்தை வாங்கியிருக்காங்க. இரண்டாவது விஷயம், மேற்கு வங்கத்துல நம்முடைய இந்தியாவினுடைய எல்லை ஓரத்துல வேலி அமைக்க வந்த இராணுவத்தினருக்கும் பங்களாதேஷ் இராணுவத்திற்கும் இடையில சண்டை ஏற்பட்ட போது அங்க இருக்கக்கூடிய இந்து இளைஞர்கள் ஓடி வந்து பங்களாதேஷ் இராணுவத்தினரை வந்து துரத்தி அடித்திருக்கக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம் மேற்கு வங்கம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மேற்கு வங்கத்துல இந்தியாவுக்கு எதிரான எப்பேற்பட்ட வேலைகளை அங்க இருக்கக்கூடிய மம்தா அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அங்க இருக்கக்கூடிய உய்குர் முஸ்லீம் சமூகம் சார்ந்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய மற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்களை, இவங்க எல்லாரையுமே வைத்து இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க தான் மம்தா பானர்ஜி. நான் இதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பா நேற்று என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மேற்கு வங்க பகுதிகளில் நம்முடைய இந்திய எல்லைகளில் வேலிகள் அமைக்கிறது, அதாவது பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் அந்த எல்லைகளை வந்து பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பகுதிகளில் வேலி அமைக்கக்கூடிய வேலைகளில் நம்முடைய இராணுவ வீரர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்துல வங்கதேசத்தினுடைய இராணுவ வீரர்கள் அங்கே வந்து நீங்க வேலி அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு அத்துமீறல்களில் ஈடுபட்ட சமயத்துல அங்க இருக்கக்கூடிய உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், முக்கியமா சொல்ல போனா இந்துக்கள், அங்க இருக்கக்கூடிய முக்கியமான இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து வந்து அந்த வங்கதேச ராணுவ வீரர்களை துரத்தி அடிக்கக்கூடிய வீடியோ சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு.
மேற்கு வங்க மாநிலம் மால்டா மாவட்டத்தில் இந்தியா வங்கதேச எல்லையில் வேலி அமைத்த BSF வீரர்கள் குறுக்கிட்ட வங்கதேச ராணுவத்தை ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் என முழக்கமிட்டு விரட்டிய மேற்கு வங்க இளைஞர்கள்.
গোটা বাংলাদেশে ইসকন তৈরি করবো।
श्रीराम, वंदे मातरम, वंदे मातरम। भारत माता के, भारत माता के, भारत माता के।
இந்த வீடியோ தான் மிகப்பெரிய அளவுக்கு அவங்க ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வாசகங்கள் சமூக வலைதளங்கள் முழுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா மம்தா பானர்ஜி அவர்களுக்கு இந்த விஷயத்துல அங்க இருக்கக்கூடிய ஹிந்து இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து புகட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இதற்கு நம்ம வரவேற்பு தெரிவித்தே ஆக வேண்டும். ஏன்னா இதே விட்டுட்டு இதே போல அவங்க கடந்து கடந்து போகக்கூடிய சூழல்ல அங்க இருக்கக்கூடிய வங்கதேச ராணுவ வீரர்கள் இதை சாதகமா பயன்படுத்தி நம்முடைய எல்லைகளை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவங்க தள்ளப்படுவாங்க, ஆக்கிரமிப்பாங்க. பட் இது அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து தடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு பாராட்டை அந்த இளைஞர்களுக்கு நம்ம தெரிவித்தே ஆக வேண்டும். விஷயம் திமுக விசஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். ரீசெண்டா அந்த கட்சியினுடைய முன்னாள் செயலாளர், மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் போது அவங்களுடைய மாநாட்டை அறிவிச்சிருந்தாங்க. விழுப்புரத்தில் அந்த மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதும் போராடக்கூடியவர்களுக்கு, மக்களுக்காகவும் இந்த ஆவண கொலைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்காகவும் போராடக்கூடியவர்களை திமுக அரசாங்கம் கைது பண்ணி அவங்களுடைய அராஜக போக்கை காட்டுறாங்க, தமிழகத்தில் அவசர பிரகடன நிலை இருக்கிறது போல ஒரு பிம்பத்தை வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுடைய கூட்டணிக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா திமுகவுடைய கூட்டணிக்குள்ள தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. என்னடா இது அவங்க கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கட்சியினுடைய செயலாளரே வந்து இது மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரே, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் எல்லாம் போயிட்டு சேகர் பாபு அவர்கள் கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னன்னு தெரியலங்க, இது வரைக்கும் அவங்க வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா அவங்க வாயை பொத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த விஷயம் சமூக வலைதளங்கள் முழுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறியது. 25 கோடியை தூக்கி போட்டாங்க, அது காலி ஆகிட்டு இருக்கும் போல, மறுபடியும் காசு கேட்கிறாரு, அதனாலதான் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கோ பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ஆர் ராசா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே சுயநலவாதிகள், அவங்களுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சி நடத்துறாங்களே தவிர அந்த கட்சியினுடைய கொள்கைகளுக்காகலாம் அவங்க கட்சியே நடத்தலைங்க. அதனாலதான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் நீர்த்து போயிடுச்சு, இது முழுக்க முழுக்க அவங்க சுயநலவாதிகள், அவங்க பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு.
தத்துவத்தின் மீது தலைவர்கள் வைத்திருக்க நம்பிக்கை குறைய குறைய தத்துவம் தோற்றுரும். தத்துவத்தில் கோளாறு இல்லை, கம்யூனிசத்தில் கோளாறு இல்லை. கம்யூனிசம் செம்மையானது. ஆனால் கம்யூனிச தத்துவத்தை எடுத்து வந்த தலைவர்கள் நீர்த்து போன காரணத்தினால், சுயநலவாதிகளாக மாறிவிட்ட காரணத்தினால் கொள்கை நீர்த்து போய்விட்டது, கொள்கை தோற்றுவிட்டது. ஆனால் திராவிடத்திற்கு மிக பெரிய என்ன தெரியுமா? தத்துவத்தை தந்தை பெரியார் தந்தார், அரியணையிலே அண்ணா ஏற்றினார், அற்ப காலத்தில் அவர் காலமானார். அதற்கு பிறகு கலைஞர் எல்லாவற்றையும் கொண்டு வந்தார். இப்ப சில பேர் கேட்கிறான், அண்ணா மாதிரி ஸ்டாலின் பேசுவாரா, கலைஞர் மாதிரி ஸ்டாலின் எழுதுவாரா? கொஞ்ச நாள் கேட்டுக்கிட்டு இருந்தான், இப்ப அதை விட்டுட்டான். ஸ்டாலின் மாதிரி உதயநிதி உழைச்சாரா?
உதயநிதி இப்ப அவருக்கு என்ன தெரியுமா? நான் தெளிவா சொல்லிடுறேன்.
இல்லை, நாங்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஊடக நண்பர்களுக்கு தெரியும். அதனால் தலைவருடைய செயல்பாடு நிறுத்தி போச்சு என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. அது எந்த ஒரு அடிப்படையற்ற ஒரு குற்றச்சாட்டு என்பதுதான் என்னுடைய
ஆட்சியில்
அதான் அடிப்படையற்றது. அவர் வந்து முழுசாக அவருடைய ஸ்பீச்சை கேட்கணும். இது இந்த போர்ஷன் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக அவர் ஆரம்பத்துலேருந்து என்ன பேசினாருன்னு தெரியல. இந்த போர்ஷனை மட்டும் எடுத்து சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு. அது மட்டும் தான் நாங்களும் பார்த்தோம்.
இந்த வீடியோ தான் என்னையா இது, நீ அடிச்சா பரவாயில்ல, நீ அடிச்சா பரவாயில்ல, ஒட்டுமொத்த பேரும் ரவுண்டு கட்டி எங்களை அடிச்சா நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக வந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திமுக வந்து பாத்தீங்கன்னா முதலாளித்துவத்துக்கான கட்சி என்பதால் அதன் சில செயல்பாடுகள் வேறாக இருக்கு. நாங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிதாக வந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய மாநில செயலாளர் சண்முகம் வந்து இப்போ ஓப்பனா இந்த விஷயத்துக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திமுக வந்து முழுக்க முழுக்க முதலாளித்துவத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனால அவங்களுடைய செயல்பாடுகள் வேறா இருக்கு. நாங்க முழுக்க முழுக்க தொழிலாளர்கள் நலன் சார்ந்த ஒரு கட்சி, எங்களினுடைய செயல்பாடுகள் வேறா இருக்கு. அதனாலதான் எங்களினுடைய தலைவர்களை பத்தி அவங்க தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வந்து பதிவு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக வந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்னையா இது, இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, யார் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா சமூக வலைதளங்கள் முழுக்கும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க நெட்டிசன்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வாயை மூடிட்டு இருந்தாங்க. 3-4 வருஷம் முடிய போது திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே மௌனம் காத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி காரணமா இல்லை ஒருவேளை வேற ஏதாவது காரணமாக வந்து இது போன்ற ஸ்டேட்மெண்ட்டுகளை வந்து அவங்க விடுவாங்களோ அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுது. நீங்க இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.